ஓய்வு நிலை பயிற்சி. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நகரத்தில் வசிப்பவரா? தினமும் பள்ளி அல்லது வேலைக்குச் செல்பவரா? உங்களுக்கு வேலை பளு மிகவும் அதிகமாக இருக்கிறதா? சிறிது ஓய்வு எடுப்பதற்கோ அல்லது அமர்வதற்கோ கூட உங்களுக்கு நேரம் இல்லையா? நீங்கள் அதிகம் கவலைப்படுபவரா? ஒரு நாளில் நிறைய நேரம் நாற்காலியிலேயே அமர்ந்து பணி செய்பவரா? மேற்கண்டவற்றில் ஏதாவது ஒரு கேள்விக்கு உங்களுடைய பதில் ஆம் என்றால், நீங்கள் சில சமயங்களில் மன அழுத்தத்திற்கு ஆளாகி அதன் விளைவாக உங்கள் உடலின் சில பகுதிகளும் பாதிப்படைய வாய்ப்புள்ளது. நம்மில் பெரும்பாலானோர் ஓய்வெடுக்கவும் உடலை தளர்த்திக் கொள்ளவும் நேரம் ஒதுக்குவதில்லை. இதய நிறைவு ஓய்வு நிலை என அழைக்கப்படும் இந்த எளிய ஓய்வு நிலை பயிற்சியை செய்திட சில நிமிடங்கள் மட்டுமே ஆகும். மேலும் இது ஒரு நாளில் எப்பொழுது வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் செய்யலாம். இதை இப்போது முயன்று பார்ப்போம். வசதியாக அமர்ந்து உங்கள் கண்களை மெதுவாக மென்மையாக மூடுங்கள். கால் விரல்களிலிருந்து ஆரம்பிக்கலாம். விரல்களை மெதுவாக அசைத்து பின் அவை தளர்வதை உணருங்கள். பூமித்தாயின் குணப்படுத்தும் சக்தி உங்கள் பாதங்கள் மற்றும் கணுக்கால்களில் நுழைவதை உணருங்கள். பின்னர் அது மூட்டுப்பகுதி வரை சென்று கால்களின் கீழ்ப்பகுதியை ஓய்வடையச் செய்வதை உணருங்கள். இந்த குணப்படுத்தும் சக்தி உங்கள் கால்களின் மேல் பகுதி வரை சென்று உங்கள் தொடைப்பகுதியை தளர்த்துவதை உணருங்கள். இப்போது உங்கள் வயிறு, இடுப்பு மற்றும் இருக்கை பகுதியை நன்றாக தளரவிடுங்கள். உங்கள் முதுகுப் பகுதியை தளர்த்துங்கள். மேலிருந்து கீழ் வரை உங்கள் முதுகுப் பகுதி முழுவதும் ஓய்வாக இருக்கிறது.
உங்கள் மார்பு பகுதி மற்றும் தோள்களை தளரவிடுங்கள். தோள்களின் இறுக்கங்கள் மென்மையாக உருகி கரைவதை உணருங்கள். உங்கள் கைகளின் மேல் பகுதியை தளரவிடுங்கள். முழங்கை, மணிக்கட்டு மற்றும் விரல் நுனி வரை உங்கள் ஒவ்வொரு தசையையும் தளரவிடுங்கள். கழுத்து தசைகளை தளரவிடுங்கள். உங்கள் கவனத்தை முகத்திற்கு கொண்டு வாருங்கள். தாடைப்பகுதி, வாய், மூக்கு, கண்கள், காது மடல்கள், முகத்திலுள்ள தசைகள், நெற்றி மற்றும் உச்சந்தலை வரை அனைத்தையும் தளரவிடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் முற்றிலுமாக ஓய்வாக இருப்பதை உணருங்கள். தலை முதல் பாதம் வரை சற்று ஊடுருவி பார்க்கவும். ஏதேனும் ஒரு பகுதியில் இறுக்கம், வலி அல்லது உபாதை இன்னும் இருப்பதாக உணர்ந்தால் அப்பகுதியை பூமியிலிருந்து பெற்ற குணப்படுத்தும் சக்தியில் மேலும் சிறிது நேரம் மூழ்கச் செய்யுங்கள். பின்னர் உங்கள் கவனத்தை இதயத்திற்கு கொண்டு வாருங்கள். சிறிது நேரம் அங்கேயே ஓய்வாக இருங்கள். உங்கள் இதயத்தில் உள்ள அன்பு மற்றும் ஒளியில் நீங்கள் மூழ்குவதை உணருங்கள். அமைதியாக சலனமின்றி இருங்கள். மெதுவாக உங்களுக்குள் ஆழ்ந்து செல்லுங்கள். இந்நிலையிலிருந்து நீங்கள் வெளிவரத் தயார் என உணரும் வரை இந்த உள்முக அமைதியிலேயே நீங்கள் விரும்பும் வரை ஆழ்ந்து இருங்கள்.